வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் பாடலிருந்து மிகச்சிறந்த பாடல் வரிகளையும் அதனோட அர்த்தத்தையும் தான் பார்க்க போகிறோம். விநாயகரை நம்ம முழுமுதற் கடவுளாக பார்க்குறோம். எந்த கோயிலுக்கு போனாலும் அவர் தான் முதல்ல வணங்கிட்டு நம்ம எல்லா கடவுளையும் வணங்குறோம். அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறதுமே இந்த பாடல் வரிகளை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். இந்த பாடல் வரிகள் இது உங்களுக்காக. குமுத சகாயின் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என் முகமாக இனிதெனக் கருளி. இந்த பாடல் வரிகளோட விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். குமுத சகாயன், அதாவது ஆனந்தம் அருளக்கூடிய நறுமணம் வீசும் தாமரை மலரை போன்றவன். குமுதம் அப்படின்னா ஆனந்தமான தாமரை மலர் அப்படின்ற அர்த்தம். நறுமணம் வீசக்கூடிய, அதோட மனம் வந்து எல்லா இடத்துலையுமே ரொம்ப நிறைந்திருக்கும். சகாயன் கடலை போன்றவன், பெரியவன், ரொம்ப வந்து ஆழமானவன், அவனோட சக்தி வந்து அளவில்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவனுடைய நற்பண்புகளை கூறி விநாயகர் ஒரு பெரிய ஆனந்த கடலாக நறுமணம் வீசும் தாமரை மலரை போல இருக்காரு. அவர்கிட்ட இனிய பண்புகள் இருக்கு. அவரை நினைச்சாலே நமக்கு நிம்மதி கிடைக்கும். இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும். இடைச்சக்கரத்தின் குறிப்பாக நாபிக்கமலம் முதல் மணிப்பூரகம் வரையிலான இடைச்சக்கரத்தின் பதினாறு நிலைகளின் உண்மை நிலையை தத்ரூபமாக உணரச் செய்கிறார். உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி பிங்களா நாடி அல்லது உடல் சக்தி ஓட்டங்களை இது குறிக்கும். விநாயகர் நம்மளது உடல்ல இருக்க முக்கிய சக்தி வழிகளை, அதாவது நாடிகள், சக்தி மையங்கள், சக்கரங்களை நமக்கே என்ன அப்படின்னு அடையாளம் காட்டுகிறார். சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும். விநாயகரோட சகோதரர் சண்முகம், ஆறு முகங்களை கொண்ட முருகப்பெருமான். தூலம் அப்படிங்கிறது சக்தியின் சுருக்கம், அதாவது முருகப்பெருமானின் ஞானத்திலும் சக்தியையும் ரொம்ப வந்து சுருக்கமாக சொல்கிறது தான். சதுர்முகன் அப்படிங்கிறது பிரம்மதேவனை குறிக்கும். சூட்சமம் அதாவது சூக்கமம் அப்படிங்கிறது நுண்ணறிவு, வீரம், ஞானம், படைப்புத்திறன். முருகனோட சக்தியும் பிரம்மாவோட நுண்ணறிவையும் இரண்டையுமே விநாயகர் தன்னுள்ள கொண்டிருக்கிறாரு. இவ்வளோ அளவு கடந்த சக்தி இருக்கிறதுனால தான் எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அவரை கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிறோம். உதாரணமாக நம்ம எதையாவது எழுதுகிறோம், ஏதோ ஒரு காரியத்தை நம்ம தொடங்குறோம் அப்படின்னா கூட எல்லாருமே பிள்ளையார் சொல்லிட்டு தான் அதை ஆரம்பிப்பாங்க. என் முகமாக இனிதெனக் கருளி. எண் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஐந்து என குறிக்கும். ஐந்து முகங்களை கொண்ட கருணையுடன் விளங்கும் விநாயகரே எனக்கு அருள் செய்கிறாய்.
உதாரணத்துக்கு உங்களோட எதிர்காலம் பற்றி நிறைய கேள்விகளோடு நீங்கள் இருக்கீங்க, என்ன செய்ய போகிறோம் அப்படின்னே தெரியாமல் குழப்பத்தில் இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அப்போது நீங்கள் விநாயகரை மனம் தளராமல் அழைத்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அவர் தன்னோட பஞ்சமுகத்தோடு வந்து மென்மையாக ஒரு தந்தை பிள்ளையை பார்த்து கொள்வது போல நம்மளை பார்த்துக்கிறாரு, நமக்கு நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் இந்த பாடல் வரிகளோட பொருள். இந்த பாடலையும் பாடலோட அர்த்தத்தையும் கேட்டு நீங்கள் மகிழ்ந்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக பாடல்கள் மற்றும் அதனுடைய முழுமையான அர்த்தத்தை எளிமையான தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.